எங்கடா இங்கே முன்னால் உட்காந்து இந்த ஆளுக பூரா மழை வருது. மழை வரட்டும், இப்ப என்ன நனைஞ்சா போக போகிறோம் விடுங்க. அதை நனைஞ்சு என்ன பண்ண போகிறோம்? பூமாதேவியே நனைஞ்சுக்கிட்டு கிடக்கு. இல்லடா அழகரு, மழை நேரத்தில் குது குதுன்னு இருக்கு.
அக்கா,
இவர் வேற மாலையை போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருக்காரு.
அவர் மாலை போடுறதுக்கு
ரொம்ப இடைஞ்சலா இருக்குமே உனக்கு.
உனக்கு குளிர் அடிக்கிறதுக்கு அவர் மாலை போடுறதுக்கு என்ன காரணம்?
இருக்கு.
அப்பப்போ கவனிச்சுக்கோ இருந்தேன்.
உனக்கு வேற வீட்டுக்காரர் இருக்காரு, இவருக்கு வேற பொண்டாட்டி இருக்காங்க.
இதை மூடிக்கிட்டு செவனேன்னு அமுக்கிக்கிட்டு கடை. ஓட்டுக்கார் உன்னை போட்டு 2 அடி அடிக்கிறாரு. புருஷங்கிற பேரை கேட்டாலும் அப்படியே பச்சை மிளகாயை வாங்கி அரைச்சா அதில் அப்புறம் மாதிரி இருக்கு எனக்கெல்லாம்.
அப்படி திரி.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு புருஷன் பேரை கேட்டால். அப்பெல்லாம் பெண்கள் கணவனை கண்கண்ட தெய்வம்னு நினைப்போம்.
ஆமா
இப்பெல்லாம் புருஷன் கண்ட அனுபவம் சனியம்னு நினைக்கிறோம் நம்ம.
ஏக்கா,
ஏக்க
எதனாலயா புருஷன் அப்படி நடந்துக்கிறாரு அதனால.
அக்கா, ஏக்கா, புருஷன் பேரை கண்டா எதுக்குள்ள அரைச்சி அப்படின்றீங்க?
ம்
ரொம்ப காந்துமேக்கா.
இதை மூடிக்கிட்டு உட்காரு, விளக்க மாதிரி விஞ்சு போயிடும். தாட்டுவாணி பேர. எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஒரு புருஷன் தானா?
என் புருஷனுக்கு ஒரு பொண்டாட்டி. ஏன்டா ஒரு புருஷனா புருஷன் பண்ணையா வச்சு நடத்திக்கிட்டு கிடக்கிற மானங்கட்ட பையல.
ஒரே ஒரு புருஷன், எல்லா பத்துக்கும் ஒரு.
என் புருஷனுக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி.
சரி.
நாங்கள் 2 பேரும் சந்தோஷமா இருந்தோம்.
ஆ
எந்த வேலைக்கு போக மாட்டேங்கிறேன், எந்த நேரமும் குடிச்சுக்கிட்டே கிடக்குறேன், 10 பைசா கையில் கொடுக்க மாட்டேங்கிறான், பொண்டாட்டிக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு கேட்க மாட்டேங்கிறான்.
ஆ என்னத? ஓஹோ,
இந்த புருஷன் நம்மளுக்கு தேவையா?
கேட்கணும்ல, தேவையே இல்லை.
அதானே வேணாம் வேணாம்.
நீங்கள் எப்போ மலைக்கு போயிட்டு வர போறீங்க?
இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு.
சரி போயிட்டு வாங்க, பத்திரம் போயிட்டு வாங்க. எதில் விட்டேன்?
ஆ வாயில விட்ட
உன் வாயில விட சொல்லு, அந்த தூம வாயில விட சொல்லு. என் வாயில என்னத்துக்கிட விடுற?
பேச்ச வாயில இருந்து விட்டுட்ட.
மிருதங்காரன் வாயில விட சொல்லு, வாயில தண்டி பழமா விட சொல்லு. இழிச்சுக்க அட்டிப்பாரு.
பேச்ச வாயில இருந்து விட்டுட்டு என்ன லூசு கழுத.
படிதான் அந்த பத்தினா நான் தான்.
ஆ
10 மணிக்கு மேலே படியை தாண்டவே மாட்டேன்.
அப்புறம்
கொல்லப்பருமா எகிரி குதிச்சு எங்கெங்கே போகணுமோ போஞ்சிட்டு போய் சரியாக வந்துடுவேன்.
சரியா
10 மாதம் ஆச்சுடா கல்யாணம் ஆகி.
ஊர் மேய்ஞ்சிட்டு.
10 மாதம் ஆச்சு கல்யாணம் ஆகி. வாயை கிழிச்சிருவேன் உன்னைய, ஒழுக்கமாறு.
இல்லைங்க, நாடகத்துக்கு போகணும்ல, ஊர் ஊரா தானே போகணும்.
ம் ம் ஊர் மேய்கிறது மேயாததெல்லாம் உனக்கு தான் தெரியும். சரி என்ன அப்புறம் பார்த்துக்கோங்க.
ஆ ஆமா, சரி.
எங்கள் புருஷன் இருக்காரு, 10 மாதம் ஆச்சு, இன்னும் மாசமாகவே ஆகலை. நான் உடனே இம்மிடியட்டாக நான் குழந்தை
நீங்க
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
பெக்கணும்.
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
மாசமான ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க கல்யாணம் முடிச்சதுல இருந்து?
எங்கிட்டு திரியிறானே தெரியலை.
அப்படி வாயில் விட்டு எப்படி மாசம்
கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
சொல்லு சொல்லு.
யாரு? நான் மாதம் 10 மாதங்கிறேன், ஒரு அம்மா சொல்லிப்பார் 12 மாதம்.
என்னதுக்கு?
நான் குழந்தையே பெக்க முடியலைங்கிற உனக்கு மாதம்தான் இப்போ குறைச்சலா இருக்கு.
பயிர் இருந்தா தானே
நான் 10 மாதங்கிறேன், நீ 12 மாதங்கிற,
சொல்லு சொல்லு.
உனக்கு தான் கர்ப்ப பை, உனக்கு தான் கர்ப்ப பை அறுத்துட்டாங்க, எப்படி மாசமாவ?
எப்படி இருக்குன்னு தெரியல. ஆமாம் சரின்ட்டு ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறான். எந்த வேலைக்கு போகலை.
ஆ
இந்த புருஷன் நம்மளுக்கு தேவையில்லைன்னு புருஷனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வீட்டிலே இருக்கலாம்ங்கிறேன்.
ஆ சரி.
ஐயா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சே?
பேசாம அழகரை சேர்த்துக்க.
சும்மா போக வேண்டியதானே. ம்,
ஏக்கா ஏக்கா, உனக்கு தான் கர்ப்ப பை அறுத்துட்டாங்களே, மசத்துனா மாசமாவா?
உனக்கு எப்போ கல்யாணம்?
கல்யாணம் ஆகாது, உன் கூட சேர்ந்தா மசத்துன ஆகும்.
பொண்ணு கிடச்சிருச்சா?
எப்படி கிடைக்கும்?
உன் வாய் சங்குக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த வாய் பேசுனா யாரும் உனக்கு பொண்ணு தர மாட்டாங்க.
ஏ I don't care, கவலையே பட வேணாம்.
ஒழுக்கமாக நடந்துக்க.
கடைசி வரைக்கும் செத்ததோட அடிச்சுக்கிட்டே செத்துருவேன்.
மூடிக்கிட்டு உட்கார்ற தூமியை குடிக்கி. ஆளப்பாரு, பேரை பாரு, அழகரா. எந்த பேரை கொண்டாந்து எங்கே வச்சிருக்கேன் பாருங்க.
அழகர் பாத்தியில ஆத்துல.
சித்திரை மாசமெல்லாம் அந்த அழகரை ஆற்றுல இறங்குவார். நீ யார் யார் வீட்டுக்குள்ளே இறங்குறன்னு யாருக்கு தெரியும்?
நான் யார் வீட்டுக்குள்ள இறங்கல இன்னும், உன் வீட்டுக்குள்ளதான் இறங்கலான்னு இருக்கேன்.
வேற யார் வீட்டுக்குள்ள இறங்குவ? உன் வாயை முறை மானக்கட்ட பயல. ஆமாம், என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி தான் வந்துட்டு போடுச்சு.
வந்தாருண்ணா.
ஊர் ஊருக்கு பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு தெரியுது.
ஆமா.
ஒன்று நீ வச்சு இருக்கு, இல்லைன்னா நான் வச்சு இருக்கிறேன் அப்படிங்கிறத பதில சொல்லி அனுப்பிச்சு விடு.
ம், என்னத ஒழுங்கா வச்சு காப்பாத்தணும்னு சொல்றேன், கடைசி வரைக்கும்
ஒழுங்கா வச்சு வச்சு காப்பாத்தணும், வச்சு வச்சு காப்பாத்தணும்.
கைவிடாம. ஆமா
ஒரு பாட்டு ஒன்று அரங்கேற்றம் பண்ணு வாசி.
ஆமா.
சிரிப்பை பாருங்க, என்ன கழுவி கழுவி ஊத்துங்க. ஏத்தா 3 பேரும் நேர்த்தி கடனை வாங்க, உட்காருங்கத்தா. போங்கத்தா. எங்கத்தா போறீங்க? எங்கே போற? மந்திரிச்சு விட்டு கட்டி தொங்க விட்டுருவேன். எந்த பாட்டு பாடுறது? வெத்தலையவா? உன் வாயில சொல்றாங்க வெத்தலைய பூவே. நான் பாட்டு அரங்கேற்றம் பண்ணலாம் கூட வெத்தலைய இல்லை.
எங்க பாரு,
இந்த நேரத்தில் அரங்கேற்றம் பண்ணாதான்.
இந்த புள்ள வந்தா மழை வருமா?
நான் வந்த மசத்துலையா மழை வரும்.
அதானே.
உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே, கோவில் தீபம் நீதானே, யாவும் வாழ்வில் நீதானே. உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே. உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே. கோவில் தீபம் நீதானே, யாவும் வாழ்வில் நீதானே. உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே. நான் கொண்ட சொந்தங்கள் சூழ்ந்துள்ள பந்தங்கள் சேரும் நேரமே, வானும் மண்ணும் எந்தன் வாடும் நெஞ்சில் வந்து ஊஞ்சலாடுமே. நான் கொண்ட சொந்தங்கள் சூழ்ந்துள்ள பந்தங்கள் ஏழும் நேரமே வானும் மண்ணும் எங்கும் வாடும் நெஞ்சில் வந்து ஊஞ்சலாடுமே. தாளம் போட்ட பாச கீதம் பாதி கீதமானதே. தாளம் போட்ட பாச கீதம் பாதி கீதமானதே. நிலவே உன்னை நான் தொடுவேனே, நினைவே உன்னை நான் தொடர்வேனே, தொடர்வேனே, தொடர்வேனே. உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே.
புருஷன் நினைச்சு.
நீ எந்தன் தாயாக நான் உந்தன் சேயாக மாறும் நேரமே. பாசம் உன் கண்ணுக்குள் தேங்கும் உன் நெஞ்சுக்குள் ஊஞ்சல் ஆடுதே. நீ எந்தன் தாயாக நான் உந்தன் சேயாக மாறும் நேரமே. பாசம் உன் கண்ணுக்குள் தேங்கும் உன் நெஞ்சுக்குள் ஊஞ்சல் ஆடுமே. தாளம் போட்ட காதல் கோலம் காதலாகி போனதே. தாளம் போட்ட காதல் கோலம் காதலாகி போனதே. சிறகை நான் விரித்தேன், நிலவே உன்னை நான் தொடர்வேனே, தொடர்வேனே, தொடர்வேனே. உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே. இரவில் தீபம் நீதானே, யாவும் வாழ்வில் நீதானே. உயிரே உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே, கனவே மலரே கருகாதே, கனவே மலரே கருகாதே.